என்னங்க ஒரே வீடியோல அஞ்சு அப்டேட் தெரிஞ்சுக்க போறோமா? ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னங்க, தக்லைஃப் படத்தோட அப்டேட். ரெண்டாவது அப்டேட் என்னங்க, இந்தியன் டூ படத்தோட அப்டேட். மூணாவது அப்டேட் என்னங்க, கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு படத்தோட அப்டேட். நாலாவது அப்டேட் என்னங்க, IPL சம்பந்தமான அப்டேட். அஞ்சாவது அப்டேட் என்னங்க, ஒவ்வொரு வருஷமும் தமிழ் சினிமாவை கௌரவிக்கிறதுக்காக ஜப்பான்ல விழா நடந்துட்டு வருது. இந்த வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளியான படங்களை வந்து கௌரவிக்கும் விதமா விருது வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த விருதை யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒரே வீடியோ அஞ்சு தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்தியன் டூ படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா டிரெக்டர் சங்கர் அவர்களோட டிரெக்ஷன்ல ரொம்பவே பிரம்மாண்டமா இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சு ரீசெண்டா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள வந்து படக்குழு வந்து வெளியிட்டு இருந்திருப்பாங்க. அதை தொடர்ந்து மே இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் வந்து வெளியாக போகுது. ஜூன் ஒன்னாம் தேதி இந்தியன் டூ படத்தோட இசை வெளியீட்டு விழாவை ரொம்பவே பிரம்மாண்டமா நடத்த படக்குழு திட்டமிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜூலை பன்னெண்டாம் தேதி உலக அளவுல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா IPL சம்பந்தமான அப்டேட். நேற்று மேட்சை பார்த்தா எல்லாத்துக்குமே தெரியும், கொல்கத்தா அணி கிட்ட சன்ரைஸ் ஹைதராபாத் அணி அவர்கள் வந்து தோத்திருப்பாங்க. சன்ரைஸ் ஹைதராபாத் அணியோட உரிமையாளர் மாறன் காவி அவர்கள் தன்னோட அணி தோத்ததுக்கு அப்புறம் கேமரா முன்னாடி தன்னோட முகத்தை காட்டாம ஒரு நிமிஷம் வந்து அழுதுருப்பாங்க. அந்த அழுகையை வெளிக்காட்டாம தன்னோட அணியை வந்து வரவேற்றிருந்திருப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் வந்து மாறன் காவி அவர்களுக்கு வருத்தத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் அவர்களும் நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது அப்டேட் வந்து கல்கி படம் சம்பந்தமான அப்டேட் தான். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நாக் அஸ்வின் டிரெக்ஷன்ல நடிகர் பிரபாஸ் அவர்கள் கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை வந்து ஆறாயிரம் வருஷமா நடந்த பிரச்சனையை பேசுற விதமா தான் இந்த கதை உருவாயிருக்கு. ஆறுநூறு கோடி பட்ஜெட்ல ஹிந்தி தெலுங்கு மொழியில வந்து ஒரே நேரத்துல இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரையில வந்து வெளியிட போறாங்க. அது மட்டும் இல்லாம படக்குழு புஜ்ஜி அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் காரை வந்து உருவாக்கி இருக்காங்க. அந்த காரை பாலிவுட் நடிகர் நாகை சைந்தன்யா வந்து ஓட்டி பார்த்திருக்காங்க. அது சம்பந்தமான வீடியோக்கள் வந்து இப்ப வெளியா இருக்கு. நாலாவது அப்டேட் வந்து thuglife படத்தோட அப்டேட் தான். நடிகர் அசோக் செல்வன் அவர்கள் thuglife படத்துல இறஞ்சதை உறுதி செய்யற விதமா தன்னோட எக்ஸல பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையான மறக்க முடியாத நாட்கள்ல வந்து கண்டிப்பா அற்புதம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டு இருக்காங்க. இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் thuglife படத்துல இணைஞ்சதை உறுதிப்படுத்துற விதமா இந்த பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு நடிகர் அசோக் செல்வன் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அஞ்சாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜப்பான்ல தமிழ் சினிமாவை வந்து அங்கீகரிக்கிற வகையில வருஷ வருஷமா விழா வந்து நடத்திட்டு இருக்காங்க.
அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான விக்ரம் மற்றும் சாணி காகிதம் போன்ற படங்களுக்கு வந்து விருது வழங்கியிருக்காங்க. சிறந்த நடிகர் விருதை வந்து கமலஹாசன் அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சிறந்த நடிகை விருதை வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொன்னியின் செல்வன் படத்தோட முதல் பாகத்துக்கு டைரக்டர் மணிரத்னம் அவர்களுக்கு வந்து விருது கொடுத்திருக்காங்க. அனிருத் அவர்களுக்கும் சிறந்த மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற விருதை வந்து கொடுத்திருக்காங்க. விக்ரம் படத்துக்காக பகத் பாசில் அவர்களுக்கும் ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கு. ஆறாவதா ஒரு அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாயி படத்தோட டைரக்டர் சூரிய பிரகாஷ் அவர்கள் மாரடைப்பால வந்து உயிர் இழந்திருக்காங்க. இந்த ஆறு அப்டேட்களும் இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.